Mannargudi அருகே தனியாருக்கு சொந்தமான கட்டிடத்தில் உயர் ரக போதைப் பொருள்களுக்கான திரவம் தயாரிப்பு NIP CIU அதிகாரிகள் அதிரடி ரெய்டு செய்து பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி முத்துப்பேட்டை சாலையில் வடபாதி கிராமத்தில் உள்ள ஒரு கட்டிடத்தில் கடந்த சில மாதங்களாக மர்ம நபர்கள் ரசாயனம் மூலம் சந்தேகத்திற்கு இடமான பொருள்களை தயாரிப்பதாக போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவு மற்றும் மத்திய புலனாய்வு பிரிவு பிரிவுகளுக்கு ரகசிய தகவல் சென்றது. இதையடுத்து திருச்சியிலிருந்து நேற்று முன்தினம் இரவு NGP DSP Anand Arokiyaraj, inspector Prema, CIU inspector Kannan உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்டோர் கொண்ட குழு மன்னார்குடி அடுத்த வடபாதிக்கு வந்து அந்த கட்டிடத்தில் அதிரடியாக சோதனை நடத்தினர். அப்போது அங்கு தஞ்சையை சேர்ந்த மதியழகன் மற்றும் கேரள மாநிலம் திருச்சூரைச் சேர்ந்த சூரஜ், பினு, பிரசாத் உள்ளிட்டோர் அந்த கட்டிடத்தில் இருந்தனர். 6 வகையான வேதியியல் மூலப்பொருட்கள் மூலம் 2 வேதியியல் பகுப்பாய்வு கருவிகளை பயன்படுத்தி சந்தேகத்திற்கிடமான வகையில் திரவப் பொருட்கள் தயார் செய்யப்பட்டு கொண்டிருந்தது. மேலும் அங்கு ஒரு மூட்டை நிறைய மூலப்பொருட்களும் இருந்தது. இந்த திரவம் உயர் ரக போதைப் பொருளான மெத்தாபெட்டமைன் போன்ற போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய திரவமாக இருக்கலாம் என சந்தேகம் ஏற்பட்டதால் அதிகாரிகள் அந்த திரவியங்களின் மாதிரிகளை சேகரித்து பரிசோதனைக்கு தஞ்சையில் உள்ள ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து சோதனைக்கு வந்த CIU மற்றும் NIP அதிகாரிகள் சம்பவ இடத்திலேயே முகாமிட்டு அங்கிருந்த 4 நபர்களிடமும் துருவி துருவி 2 நாட்களாக முழுவதும் விசாரணை நடத்தினர். அதில் மதியழகனுக்கு மலேசியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த நபர்களுடன் தொடர்பு இருப்பதும் தெரியவந்தது. இந்த அதிரடி ரெய்டு காரணமாக அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டதால் மன்னார்குடி DSP Manivannan தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட திரவம் குறித்து உரிய ஆய்வு அறிக்கை வந்தது. அதில் உயர்ரக போதைப்பொருள் தயாரிக்கப்பட்டது உறுதி செய்யப்பட்டு 4 நபர்களையும் கைது செய்து நாகப்பட்டினத்திற்கு மேலும் யார் யாருக்கு தொடர்பு உள்ளது என்பதை கண்டறிந்து நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க உள்ளனர்.